இங்க ஒருத்தனை தலையில சுட்டு சாவடிக்கிறாங்க. ஆனா அடுத்த ரெண்டாவது நாள் அவனுக்கு திரும்பவும் உயிர் வந்து மார்ச்சூர்ல இருந்து கண்ணை முழிக்கிறான். அப்ப அந்த பிளேஸுக்கு வர ஒரு பையன் இவனை பார்த்து பயந்து வாமிட் பண்ணி மயக்கம் போட்டு கீழே விழுறான். அப்ப இவன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவனோட ஃபேஸை கண்ணாடியில பாக்குறான். அப்பதான் அவன் நெத்தியில ஒரு பெரிய புல்லட்டால போட்ட ஹோல் ஒன்னு இருக்கு. அதுக்குள்ள அவனோட ஃபிங்கரை விடுறான். அதுவும் ஈஸியா உள்ள போகுது. இதை பார்த்து அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் கீழே மயக்கம் போட்டு கிடந்த அந்த பையனோட போனை எடுத்து அவனோட ஒய்ஃப் கிட்ட நான் இன்னும் சாவல, உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லலாம்னு கால் பண்றான். ஆனா அந்த போனை எடுக்கிறது வேற ஒருத்தன். செத்து போய் 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள என் ஒய்ஃப் இன்னொருத்தன் கூட இருக்காளே, ஒருவேளை என்ன சாவடிச்சது ஏன் என் ஒய்ஃபா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு டவுட் வருது. அதே டைம் அந்த பையன் மயக்கத்துல இருந்து எழுந்து இவனை பார்த்து பேய் பேய்னு அலறான். அப்ப அவன் நான் பேயெல்லாம் இல்ல, உயிரோட தான் இருக்கேன், நீ பயப்படாதன்னு சொல்லி அவனை நார்மல் ஆக்குறான். அதுக்கப்புறம் அந்த மாச்சூர்ல இருந்து போறதுக்கு முன்னாடி அந்த பையன் கிட்ட இதை பத்தி நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா அவனோட வீட்டுக்கு போயிட்டு அவனோட ஒய்ஃபை பாத்ரூம்ல லாக் பண்ணி அந்த கள்ளக்காதலனை போட்டு அடிக்கிறான். அந்த டைம் அவனோட ஒய்ஃப் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்து அவனோட ஹஸ்பண்ட் தலையில அடிக்கிறான். ஆனாலும் அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அதனால அவன் பக்கத்துல டேபிள் டெக்கரேஷனுக்காக வச்சிருந்த பொருளை எடுத்து அந்த கள்ளக்காதலன் தலையில அடிக்கிறதுக்காக வரான். அப்ப சடனா அவனுக்கு மயக்கம் வர மாதிரியே இருக்கு. என்னன்னு பார்த்தா அவனோட ஒய்ஃப் தான் அவனை கத்தி வச்சு முதுகுல குத்தி இருப்பா. இதனால இவன் கீழே விழுறான், பிளட் வருது, ஸ்டாப் ஆகவே இல்லை. அப்ப அந்த கள்ளக்காதலனும் அவனோட முதுகுல இன்னொரு வாட்டி கத்தியை வச்சு சொருகி அவனை சாவடிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து இவனோட பாடியை காட்டுக்கு நடுவுல இழுத்துட்டு வந்து போட்டு இருப்பாங்க. அப்ப அவனுக்கு கொஞ்ச நேரத்துல திரும்பவும் உயிர் வருது. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த மாச்சூரில் இருக்க அந்த பையன் கிட்ட போயிட்டு அவனுக்கு அடிப்பட்ட முதுகுல தையல் போட்டுட்டு இருக்கான். அப்ப அந்த பையன் இவன் கிட்ட உங்களுக்கு ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்கு, இதை பத்தி நம்ம வெளியே சொன்னா நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிருவீங்கன்னு சொல்றான். இதை கேட்டவன் என்னை பத்தி வெளியே சொன்னா உன் ஃபேமிலியில இருக்கிற ஒருத்தனும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருவாங்க. இப்போ இவன் செத்து போனாலும் திரும்பவும் உயிரோட வரதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தேடுறாங்க. இப்படி உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.